என்ன, நான் வந்து கொஞ்சம் அதிக நாள் வச்சு குட்டி கொடுக்குறேனுங்க.
சரிங்க.
65 நாளில் தான் குட்டி கொடுக்குறேன். 2 தடுப்பூசி போட்டுங்க.
Okay. ஓ
ஏன்னா எனக்கு அந்த பப்பீஸ்லேருந்து பின்னாடி லிட்டர் எடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது.
okay okay ஓகே
அதனால பப்பீஸை பொறுத்த வரையில் நமக்கு கல்கட்டா, மும்பையிலையும் கூட எடுத்திருக்காங்க.
ஓகே.
அப்புறம் நம்ம சிஆர்பிஎஃப்க்கு கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே.
அப்புறம் கர்நாடகாவில் ஒரு 3 பேர் 4 பேர் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க சரிங்க.
ஆந்திராவில் ஒரு 2 பேர் அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈரோட்டில் ஒரு 4-5 பேருக்கு மேலே எடுத்திருக்கிறாங்க.
சரிங்க சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, சென்னை சைடில் ஒரு 5-6 பேர் எடுத்திருக்கிறாங்க.
ம். ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் தஞ்சாவூர் சைடில் எடுத்திருக்கிறாங்க.
சரிங்க.
டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தவரையில் 65 நாள் குட்டி வந்து பப்ளிக்காக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது கஷ்டங்க.
கஷ்டம். ஆமாம்,
அதனால நம்ம அந்த ஒரு விஷயம் மட்டும் நான் எனக்கு நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தான் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிடுறேங்க.
நேரில் வந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிடுறீங்க.
ஆமாம், நீங்கள் வேணால் என் வீட்டில் கூட ஒரு நைட் தங்குறேன்னா தங்கிக்கங்க, என் ஃபார்மில் கூட தங்கிக்கங்க.
சரிங்க. ஆனால் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போகணும்.
இடம் சுற்றி பார்த்து நேரில் வந்து பேரண்ட்ஸோட பழகிட்டு குட்டி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இது ஏன்னாங்க, அவங்க எடுத்துகிட்டு போய் 2-3 பேர் என்ன பண்ணிடுறாங்க, இது கோம்பை இல்லைன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு சந்தேகமாயிருது.
சரிங்க. ம் ம் ம்.
ஏன்னா அவங்க பேரண்ட்ஸை பார்க்காம போயிட்டாங்கன்னா சந்தேகமாயிருது.
கண்டிப்பாக. அதனால் நேரில் வந்து பார்த்துடலாம்.
இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்து நீங்கள் பேரண்ட்ஸோட இன்டராக்ட் பண்ணுங்க.
ஓகே.
பேரண்ட் என்ன உயரம் இருக்கான், என்ன சைஸ் இருக்கான், எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கான், மதர் யார், இந்த சைஸை வச்சுக்கிட்டு உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
ம் ம். ஃபாதர் யாரு மதர் யாருன்னு காட்டிட்டு நம்ம பப்பி கொடுக்கலாம். ஓகே ஓகே.
அதுதானுங்க, அதுதான் விஷயம்.
சரிங்க சார். அதனால டிரான்ஸ்போர்ட் கிடையாது. யாராக இருந்தாலும் நேரடியாக வந்து பார்த்து வாங்கிட்டு போகணும்.
நேரில் பார்த்து எடுத்து.